ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போகணும்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்படியே ராத்திரி சாப்பாடு அப்படியே குட்டி மீன் விளாக் பார்த்துடலாம். டான்ஸ்லாம் ஆட்டம் போட்டு வந்து பந்தியில் உட்காந்தாச்சு. அப்படியே நம்மளோட வெல்விஷர் எல்லாரும் அழகாக ஒரு ஹாய் சொல்லியாச்சு. ஓகேவா? அப்படியே தண்ணி தெளிச்சாச்சு பார்த்துடுங்க. அப்படியே சைட் டிஷ் எல்லாமே கொண்டு வச்சிருந்தாங்க. அதாவது கூட்டு எல்லாமே தீயல் கூட்டு வச்சிருந்தாங்க, உருளைக்கிழங்கு கூட்டு வச்சிருந்தாங்க, இன்னும் ரெண்டு மூணு கூட்டு வச்சிருந்தாங்க. அதோட நேம் வந்து எனக்கு தெரில பார்த்துக்கோங்க. அப்புறம் இட்லி கொண்டு வந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, கேரட்லாம் போட்டு. அப்புறம் வந்து வெண்டைக்காய் பொரியல் கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு தோசை சாம்பார்லாம் ஊற்றி வச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே சாப்பிட்டு பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் இட்லி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கொண்டு வந்திருந்தாங்க. சப்பாத்திக்கு வந்து சென்னா மசாலா மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஒரு குட்டி இட்லி கொண்டு வந்திருந்தாங்க. சின்ன சாரி இட்லின்னு சொல்கிற மாதிரி இருக்குது, சின்ன தோசை பார்த்துக்கிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஸ்வீட்டாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இந்த சின்ன தோசை ஆல்ரெடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலா தோசை கொண்டு வந்தாங்க, அதுவும் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டேன் பார்த்துக்கோங்க. அடுத்தது தயிர் சாதம், அப்புறம் இந்த வெண்டைக்காய் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட வெல்விஷர்ஸ் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட எல்லாத்தையுமே நல்லபடியாக பேசிட்டு எடுத்துட்டு அப்படியே இடத்த காலி பண்ணி வெளியே வந்தேன் பார்த்துக்கிடுங்க. வெளியே வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்னமோ ஸ்வீட் எடுக்கணும்ல, ஹாய் சொல்லிட்டு குல்பி குல்பி தான், குத்தாலத்து குல்பி தான், குல்பி எடுத்தாச்சு. அப்புறம் ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாமே எடுத்தாச்சு. சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஓகே, அப்படியே எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே உள்ளே போகிற பார்த்துக்கோங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே யார் பண்ணியிருந்தா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஜேஎல் சுகம் விவாகா, இவங்க தான் இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. Thank you.